ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 666. நேற்று நான் கெஸ்ஸிங் எடுக்கும்போது யோசித்தேன் டபுள்ஸ்க்கு வாய்ப்பு இருக்குன்னு. சரி விட்டுட்டேன். மிஷின் நம்பர் வரும்போது பார்த்தேன் டபுள்ஸ்க்கு வாய்ப்பு இருக்குன்னு. சரி யாருக்கும் கொடுக்கல, நானும் ப்ளே பண்ணல. ஆனால் டபுள்ஸ் கண்டிப்பாக வரும். என்ன பண்ணுறதுதான் தெரில. அப்புறமா தான் 3 மணிக்கு 3:02க்கு ஏசி தான் டபுள்ஸ் வருதுன்னு தெரிஞ்சிட்டேன். ஆனால் டைம் ஆயிடுச்சு, அதான் விட்டுட்டேன். கொஞ்சம் நான் சாட்டு பார்த்துருந்தா இந்த ஏசி டபுள் கண்டிப்பாக ப்ளே பண்ணியிருப்பேன். இன்றைக்கி ஒரு அருமையான வின்னிங்கு கண்ணு முன்னாலே இருந்துச்சு. நான் தான் மிஸ் பண்ணிட்டேன். டபுள்ஸ் என்ன வரும் என்ன வரும்னு ஏசி ஸ்ட்ராங்னு வந்துச்சு. நான் நோட்டு பார்த்துருந்தா டபுள்ஸ் கொடுத்துருப்பேன். 606 76 2020 666 23ல் அப்புறமா இன்னைக்கு 25. இந்த ட்ரிபிள்ஸ்க்கு டபுள்ஸ் கண்டிப்பாக வரும். அதனால் பார்த்தீங்கன்னா நான் இப்போ கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். இந்த நாளைக்கு மறுபடியும் கெஸ்ஸிங் எடுத்துகிட்டு LG சேனலில் தரேன். எல்லாருக்கும் LG channel தெரியும் இல்லையா? LG lottery guessing channel யூடியூப்பில் சர்ச் பண்ணுங்கள். நாளைக்கு காலையில் தரேன் கெஸ்ஸிங். இப்போ நான் கெஸ்ஸிங் எடுத்துட்டேன். இருந்தாலும் நாளைக்கு மறுபடியும் ஒரு தடவை என்ன நம்பர் வரும்னு ஸ்ட்ராங் பண்ணிட்டு தரேன். இப்போதைக்கு நான் இந்த நம்பர் தான் எனக்கு வருது. 30ஆம் தேதி இந்த நம்பர் தான் எனக்கு வருது. 30/6/25 இந்த நம்பர் தான் வருது, சிங்கிள் ஷாட்டு. சரி மறுபடியும் நான் கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். காலையில் LG சேனலில் பாருங்கள். All the best.